பாசுமதி அரிசியில் நாட்டுக்காளான் பிரியாணி செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி தான் பறிச்சுட்டு வந்தாங்க நாட்டுக்காளான்னு. இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. சீசன் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். ஒரு கிலோ 1000 ரூபான்னு விற்கிது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. சூப்பராக இருக்கும் இதில் பிரியாணி செஞ்சோம்னா. ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன் நான். 4 ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு அரைச்சிட்டு வந்திருக்கேன் நான். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் 50 கிராம் எடுத்து அரைச்சிட்டுருக்கேன் நான். அரைச்சிருக்கேன். இது நல்லா கிண்டிட்டு பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூனு அதை இது கூட சேர்த்து நல்லா கிண்டிட்டு தக்காளி பெரிய தக்காளி ஒரு 2 சேர்த்துருக்கேன் இதில் நான். பாருங்கள், அது நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கடுத்து காளான் வந்து இந்த காளான் வந்து சீக்கிரம் வேகாது. அதனால் குக்கரில் வச்சு ஒரு விசில் போட்டு எடுத்திருக்கேன். புதினா இலையை 2 ஸ்பூன் அதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் போட்டு சேர்த்து கிண்டிட்டு காளான் வந்து குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் போட்டு எடுத்திருக்கேன். பட் அந்த பாக்கெட் காளான் கடையில் விற்கிது பார்த்தீங்களா, அதுனா சீக்கிரம் வெந்துடும். இது சீக்கிரம் வேகாது. அதனால் மொட்டை இருக்கிறதுனால வேகாது. விரிஞ்ச காளான்னா வேகமாக வந்துடும். மொட்டு காளான் வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். உப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா கிண்டிட்டு இப்போ 3 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. அரை மணி நேரத்துக்கு முன்னால் அரிசியை ஊற வச்சுட்டேன் நான். அதனால் தண்ணி அளவாக தான் ஊற்றிருக்கேன். 3 டம்ளர் தண்ணி அவ்வளோதான். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்க்க வேண்டியதில்லை. நான் எனக்கு பிடிச்சிக்கும் அதனால் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா, அதனால் நம்ம வந்து பாசுமதி அரிசியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அவ்வளோதான். இந்த மஞ்சட்டிங்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாலேயும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தண்ணி அதுலேயும் நல்லா வத்திரும் பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இந்த பிரியாணி வந்து ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்காளான்னால அந்த அட்டகாசமாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு வேறு வேறு லெவலில் இருக்கும். பட்டன் காளான் நம்ம பாக்கெட் காளான் தானே நம்ம சாப்பிட்றோம். இது வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். தோட்டத்து காளான், இயற்கை காளான். பாருங்கள், அந்த வெயிட்டை கொஞ்சம் வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. பிரியாணி அழகாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. லேயர் லேயராக அழகாக ஒவ்வொன்றா உதிரி உதிரியாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த காளான் கிடச்சிச்சின்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.